ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து கொஞ்சம் க்ளோஸ் ரிலேட்டிவ் தான், அவங்க ஃபங்க்ஷனுக்கு போகணும். பட் நான் வந்து போகாமல் காலைல டிஃபன் செய்ய ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் சாமிக்கு. கொஞ்சம் எழுந்ததே லேட்டாக தான் நாங்கள் எழுந்திரிச்சிருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய மைண்ட் செட் வந்து போகணுன்னு ஒன்று, அப்புறம் வந்து போக வேண்டாம் அவங்க மட்டும் போகட்டும் அப்படின்ட்டு. ஏன்னா கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ், இங்கேருந்து அச்சிரப்பாக்கம் வரைக்கும் போகிற மாதிரி இருக்கும். சொல்லப்போனால் மேல்மருவத்தூர் சாமி இருக்குங்க இல்லையா, அதுக்கிட்ட போகிற மாதிரி இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் தான். பட் போகணுன்னு இருக்கு, போகணும். ஏன்னா பசங்களுக்கு ரெண்டு பேருக்கும் உடம்பு சரியில்லை. அதனால் வந்து சரி போக வேண்டாம், அவர் மட்டும் அனுப்பலாம்னு சொல்லிட்டு நான் மட்டும் சமைக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த ஜேஆர்டியோட கொலுசு தம்பிக்கு வாங்கிட்டு இருந்தேன். அங்கே வந்து கிஃப்ட் மாதிரி கொடுத்தாங்க. அந்த பேனில் வச்சு பண்ணலாம் அப்படின்றதுக்காக, பூரி சொல்லலான்றதுக்காக அதை எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன். அதில் போட்டேன். பட் வந்து எனக்கு அது ரொம்ப குட்டியாக இருக்கிறதால வந்து இது பண்ண முடியல, எண்ணெய் அதிகமாக இருக்குது, திருப்பி போட கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொல்லிட்டு நார்மல் சின்ன கடாயிலே பண்ணிட்டேன். ஸோ எனக்கு வந்து மைண்ட் செட் அப்படி தான் இருந்துச்சு, போகலாமா வேண்டாமா. ஏன்னா இப்போ நம்ம சின்ன பிள்ளைங்க அம்மா எங்கன்னா போகிறோம்னா போகலாமா வேண்டாமா, சரி போகலாம், அம்மா மட்டும் போகலாம், அம்மா மட்டும் போகலையா அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மைண்ட் செட் தான் இருந்துச்சு. இவர் மட்டும் போகிறாரு, நம்ம மட்டும் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஸ்வெட்டரெல்லாம் போட்டுட்டு தூக்கிட்டு கிளம்பியாச்சு. அந்த மஃப்ளர் கூட, ஸ்வெட்ரு போல் மஃப்ளர் போட்டிருந்தேன். அதாவது நம்ம தலையில் கட்டுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி. ஏன்னா காதில் வந்து காற்று போகுது ரொம்பன்றதால காது வலிக்கு பாப்பாவுக்கு வேறு. ஸோ இந்த மாதிரி இதுவெல்லாம் தவிர்க்கணுன்றதுக்காக மஃப்ளர் போட்டாச்சு. கடைசியாக நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். நான் நெக்ஸ்ட்டு விலாகில் பார்த்தீங்கன்னா அது கண்டினியூ ஆகும் உங்களுக்கு. எதுக்குன்னா எனக்கு ஒரு மாதிரி தோணிட்டு இருந்து போகலாமா வேண்டாமா போகலாமா வேண்டாமான்ட்டு. ஆனால் பட் நான் அது ஃபங்க்ஷன் போகிற மூடில் இருக்க மாதிரி நான் சமைக்கல, ஏதோ வீட்டில் இருக்க மாதிரி ரொம்ப ஜாலியாக உட்காந்து நான் சமைச்சிட்டு இருந்தேன். ப பூரியும் கிழங்கும் தான் நான் செஞ்சுருந்தேன். பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா வெளியே போனால் அவசர அவசரமாக நம்ம ஆக்சுவலி செய்வோம். பட் நான் அப்படி செய்யாமல் ரொம்ப பொறுமையாக வீட்டில் இருக்க மாதிரி வந்து சாஃப்டாக டீல் பண்ணி சமைச்சிட்ருந்தேன். பாருங்கள், அந்த பேன்லாம் எடுத்து காமிச்சிட்டுலாம் சமைச்சிட்ருந்தேன். நான் தான் யோசித்தேன். நான் அப்புறமா அவர் கேட்குறாரு, நீ வரலன்னு தானே சொன்ன, திடீர்னு வரேன்றேன்னா, ஆமாம் நீங்கள் மட்டும் போகிறீங்க நானும் வரேன் அப்படின்னு. பசங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி என்ன ஆகுதுன்னா, மருந்து கொடுத்துக்கலாம் மருந்து கொடுத்துக்கலாம் இல்லை, இப்போ காது வலியெல்லாம் ஓகே, நான் அவங்கள கொஞ்சம் ப்ராப்பராக வந்து துணியெல்லாம் போட்டு காதில் இது பண்ணி நம்ம கூப்பிட்டு போகலாம்ப்பா, நானும் வரேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். சரி அவங்களும் சரி வா நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு வழியாக நாங்கள் வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஆக்சுவலி காலைல லன்ச், ஏன்னா இப்போ வெளியே போய் ஹோட்டலில் சாப்பிட முடியாது, எங்கேயுமே வந்து நம்ம சுத் க்ளீனாக இருக்குமா, நம்ம க்ளீன் மீன்ஸ் நான்வெஜ் இல்லாமல் சமைப்பாங்கன்னு நமக்கு தெரியாது, அந்த ஆயிலே வந்து சேர்ப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் கண் காலைல எழுந்திரிச்சி நாங்கள் கடகடன்னு பூரி சுட்டுட்டு கிழங்கு செஞ்சு நாங்கள் சாப்பிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம் போனோமே. இந்த மாதிரி நீங்கள் யாராவது வெளியே போகச்ச யோசிச்சிருக்கீங்களா, போகலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு பொறுமையாக? எனக்கு நிஜமாவே ஒரு ஒரு இதுவே இல்லை, போகணும் அப்படின்றது ஐடியாவே இல்லை. சடனாக நான் கிளம்புனது தான். அதுதான் அவங்க திட்டிகிட்டே இருந்தாங்க, நீ கிளம்புனா முதல்ல நீ தானே கிளம்பிருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா எல்லாமே எந்திரிச்சு நம்ம குளிச்சதுக்கப்புறம் சமையல் வேலைலாம் ஆயிடுச்சு, நம்ம குளிச்சாச்சு. பட் நம்ம கிளம்பி பவுடர் அடிச்சு தலைவாரி நம்ம சிம்பிளாக தான் போகிறோம், நம்ம ஒன்றும் மேக்கப் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ நார்மலாக சிம்பிளாக கிளம்பி போகிறதுக்கே அவங்க அந்த கற்று கற்றுனாங்க, எங்கள் எங்கள் வீட்டில் மாலை போட்டிருக்க சாமி. சரி ஓகே அப்படின்ட்டு பசங்களை கடற்கன்னு வந்து முகத்தெல்லாம் தொடச்சிட்டு, ஏன்னா அவங்கள நான் குளிப்பாட்டல, நம்ம தூரமாக லாங் ட்ரைவ் போகும்போது குளிப்பாட்டிட்டுலாம் கூட்டிகிட்டு போனால் அதுவே வந்து கோல்டு ஆகிடும் பயங்கரமாக. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரிலாம் நான் செய்யாமல் வெறும் சுடு தண்ணி வச்சு தொடச்சிட்டு பவுடர்லாம் அடித்து ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் பசங்களை கூட்டிகிட்டு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக ஏதாவது வீடியோஸ் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு யாராவது தோணியிருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் நான் பரிமாறும் போது காலையே மாலையே சொல்லி.
வணக்கம் சாமி, மாலை வணக்கம்.
மாலை வணக்கம்.
சீ, காலை வணக்கம். என்ன மாலை வணக்கம் சொல்லி சொல்லி கா- மாலை வணக்கம் தான் வருது. காலை வணக்கம்.
Good morning, good morning.
Good morning சாமி.
காலை வணக்கம், மாலை வணக்கம் சொல்லுங்க.
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பூரி, பூரி அப்புறம் கிழங்கு. எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்களா சாப்பிட்டு?
ம்.
ம் வாங்க.
சாமி வைக்கிறேன்.
ம்
சாமி வைக்கிறேன். போதும், வாங்கிக்கிறேன்.
எந்த கிழங்கு வைக்கலாம்? சும்மா வச்சு தீபாத்தனை பண்ணிடுவீங்களா?
ம். போதும் போதும், சரி சரி.
ம் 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 சாப்பிடுங்க.
ம்.
நம்ம வீட்டில் பூரி புசு புசுன்னு.
ம், பூரி புசு புசு புசுன்னு இருக்குது. பூரி சாப்பிடக்கூடாது ரொம்ப அதிகம், எண்ணெய் ஆகிடும். நான் மட்டும் தான் எண்ணெய் ஆகிட்டு ரொம்ப சாப்பிடக்கூடாது, லைட்டாக சாப்பிடணும்.
ம் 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 கேட்டால் டயட் டயட்டில் சாமி இருக்கக்கூடாது, லைட்டாக சாப்பிட்லாம்.
லைட்டாக எங்கே தொப்பை குறையுமா அது? அது
யோசிச்சு சொல்கிறீங்க.
உப்பு கம்மி, உப்பு கம்மியாக
அது நம்ம நாங்கள் உப்பு போட்டு பார்க்கலல்ல, வாயில் எச்ச பண்ணக்கூடாது.
ம், சரி, நல்லா தான் இருக்கு.
அதனால் நாங்கள் உப்புலாம் போட்டு பார்க்கல. லைட்டாக உப்பு மட்டும் குறைவாக இருக்குது.
மற்றபடி மற்றபடி சூப்பர்.
டேஸ்ட்டு பார்த்தாலே அவர் தான், நம்ம வாயில் போடக்கூடாது, அவர் வாயில் போட்டுட்டா குறை சொல்கிறது.
அது.